மாங்குடியில் சிவாலயம் ஒன்றுமே இல்லை, லிங்கம் அப்படியே நனைஞ்சிட்டு இருக்கு. வௌவாலோட மூத்திரம் வரைக்கும் அது மேலே படுதுன்னு சொல்லி கிராம மக்கள் சொல்கிறாங்க. அதேமாரி இந்த கஞ்சனூர் சுயம் பிரகாச ஆலயமும் ஒன்றுமே இல்லை. ரொம்ப முக்கியமான ஸ்தலம். ஏன்னா ராஜராஜ சோழனோட பாட்டி வந்து அங்கே விநாயகர் வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பிரதானமான கோவில். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோவில், அது மேற்க பார்த்த ஸ்தலம். மேற்க பார்த்த ஸ்தலம்னா எவ்வளோ எவ்வளோ புனிதமான உங்களுக்கு தெரியும். அது ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு முக்கியமான, சரி வாங்கிக்கிறேன், கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.
மழை காலத்துக்குள்ள பகவானை நனைய விடாம ஆக்குங்க.
இல்ல இல்ல இல்ல, இதே சட்டப்படி செய்ய வேண்டும்.
இந்து சமய அறநிலையத்துறை மயிலாடுதுறை மண்டலத்துக்கு உட்பட்ட மாங்குடி சிவாலயம் சிவலோகநாதர் கோவில், கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சிவம் பிரகாசர் ஆலயம், அப்புறம் காசி விஸ்வநாதர் ஆலயம், பந்தநல்லூரில் ஒரு முக்கியமான ஒரு 100 வருட பழமையான ஒரு செல்லியம்மன் கோவில். இந்த கோயில்லாம் வந்து சிதலம் அடைஞ்சு வௌவால்கள்லாம் வந்து அந்த சிவலிங்கம் மேலே வந்து யூரின் போகுது அப்படின்னு சொல்லி மக்கள் ரொம்ப நாளாக அழுதுகிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அந்த அந்த சிதலம் அடைந்து மழை ஒழுகி ரொம்ப வீணாக போயிருக்கு. இதெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இதுக்கான நிதியெல்லாம் வந்து தமிழக அரசு ஒதுக்கிருச்சுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்து சமய அறநிலையத்துறை மயிலாடுதுறை உட்பட்ட அதிகாரிகளும் இதுக்காக வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை சென்னை ஆணையர் அலுவலகத்துலேயும் நீங்கள் நிதி இன்னும் வந்து சேரலை. அதுக்காக இன்றைக்கி என்ன பண்ணிருந்தோம்னா, நாங்கள் அகில பாரத இந்து மகாசபா சார்பாக மேளதாளங்களோட வெத்தலை பாக்க வச்சு அவங்களுக்கு வந்து நினைவூட்டி ஞாபகம் பண்ணியிருக்கோம். அவங்களும் வந்து செவி சாய்க்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்களுக்கும் விரைந்து இந்த 4 கோவில்களும் திருப்பணி தொடங்கணும், கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். உபயதாரர்லாம் இருக்காங்க, அதை செய்யறதுக்கு உபயதாரர்லாம் இருக்காங்க. இவங்க அனுமதி மட்டும் கொடுக்கணும். இன்னைக்கு வந்து பிரதோஷ நன்னாளில் இந்த 4 கோயில் சொன்ன உடனே மயிலாடுதுறை மழை பெய்யுது. குறிப்பாக இந்த மனு கொடுக்குறப்ப மழை நின்று இருக்கு. அப்படின்னா என்னன்னா, இந்த கோயில்கள்லாம் புராதனமான கோயில், ஈசனே வந்து நமக்கு வந்து வழிவகை கொடுக்குறாரு. இதை தமிழக அரசு புரிஞ்சுக்கிட்டு இந்த கோயில்கள்லாம் சீக்கிரம் விடிவு காலம் வரணும், நடைமுறைப்படுத்தணும்னு நாங்கள் தான் கேட்டுக்கிறோம். நாங்கள் இதை தவறினுச்சுன்னா நாங்கள் அடுத்தடுத்து போராட்டங்கள் தொடருவோம். உண்ணாவிரதம் வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் அளவு கூட போவோம். அந்த கோயில் சீக்கிரம் வேலை ஆரம்பிக்கணும்னு நாங்கள் வந்து கேட்குறோம். இன்றைக்கி வந்து அமைதியான முறையில் வந்திருக்கோம். அப்படி இன்னும் ஸ்பீட் லேட்டாக ஆனிச்சுன்னா அந்த 4 ஊர் கிராம மக்களையும் ஒன்று திரட்டி இங்கே வருவோம் நாங்கள்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.